இன்றைய வானத்திற்குள் வந்திருக்கின்றார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவனுடைய யாழ் மாவட்ட கிறிஸ்தவ மத ஒருங்கிணைப்பாளர் விக்டர் ஸ்டான்லி அவர்கள். அவர்களை நாங்கள் வானத்திற்குள் வரவேற்றுக் கொள்கின்றோம். நீங்கள் 2020ஆம் ஆண்டு எஸ்ஜேபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக அந்த தேர்தலிலே நீங்கள் வேட்பாளராக போட்டியிட்டீர்கள். இதன் பிறகு இப்போது ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக உங்களுடைய நிலைப்பாட்டை நீங்கள் அறிவித்திருக்கிறீர்கள். இதற்கு என்ன காரணம் என்று நாங்கள் தெரிந்து கொள்ளலாமா?
இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் என்னை அழைத்தது குறித்து நான் நன்றி சொல்கிறேன். விசேஷமாக நாங்கள் நம்முடைய நாட்டிலே ஏற்பட்ட ஒரு இருளான நாட்கள் இருந்தது. நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த நாட்களிலே நாங்கள் கியூவில் பெட்ரோல் இல்லாமல் உணவு இல்லாமல் அவ்வளோ பாடுகள் கஷ்டங்கள் பட்டோம். எல்லாரும் அதை ஒரு வேடிக்கையாக பார்த்து கொண்டிருந்தார்கள். பாராளுமன்றத்தில் இருந்தவர்களும் எதிர்க்கட்சி தலைவரும் இன்னும் பல தலைவர்கள் பார்த்து கொண்டு தான் இருந்தார்கள். ஆனால் ரணில் விக்ரமசிங்கிற அந்த நபர் ஒரு தனி மனிதனாக இதை பார்த்து கொண்டிருக்கவில்லை. அவர் அன்று சொன்னார், நான் இதை ஏற்றுக்கொள்கிறேன், பொறுப்பெடுத்துக்கொள்கிறேன், என்னால் முடியும், இதை நான் மாற்றுவேன், செய்ய முடியும் என்று சொல்லி அவர் முன்பதாக வந்து உண்மையாகவே ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார். நான் தனிப்பட்ட விதத்தில் என்ன நினைக்கிறேன்னு சொன்னால், ஒரு தலைவனுடைய ஒரு அமைப்பு கொள்கை அப்படித்தான் இருக்க வேணும். மனிதர்கள் கஷ்டப்படும் பொழுது, மனிதர்கள் துன்பப்படும் பொழுது, மனிதர்கள் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கும் பொழுது ஒரு தலைவனுக்கு ஒரு துணிச்சல் இருக்க வேணும். இந்த மனிதர்களுக்காக நான் செயல்படுவேன். இப்போ நாங்கள் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸிடத்தில் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை காணவில்லை. நாங்கள் நினைத்தோம் இவர்தான் எடுப்பார், இவர்தான் செய்வார், நல்லா இருக்கும் என்று சொல்லி நாங்கள் ஆவலாயிருந்தோம். ஏன்னா நாங்கள் அவருடைய பிரதிநிதிகள். ஆனால் அவர் அதை செய்யவில்லை. இப்ப களத்தில் என்று சொல்றார், எனக்கு நாட்டை தாங்க, நான் வெல்லுவன், நான் அதை செய்வேன், இதை செய்வேன். இல்லை, அந்த நேரத்தில் வந்த நபர்தான் உண்மையாகவே தொடர்ந்து இந்த களத்தில் இருக்க வேண்டும்ங்கிறது அந்த நம்பிக்கை எனக்குள்ள வந்தது. அதே போல் ரணில் அவர்கள் வந்தார்கள், இந்த நாட்டை சீர்திருத்தினார், சரிப்படுத்தினார். அவர் தொடர்ந்து இருக்க வேண்டும். அந்த நோக்கத்தோடு தான் என்னோடு கூட சேர்ந்து வடக்கு மக்களும் ரணில் ஐயாவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள்.
ஆனால் வடக்கிலே இப்போது சஜித்துக்கு ஆதரவான அலைகள் வீசிக்கொண்டிருப்பதாக கேள்விப்படுகிறோம்.
உண்மையாகவே நாங்கள் பார்க்கும் பொழுது சஜித் ஐயாவுக்கு வடக்கில் ஆதரவு கொடுக்கிறார்கள், கொடுப்பார்கள் என்று சொல்லி ஒரு கதை போய்கொண்டிருக்கு. உண்மைதான். அவரும் சொல்லுகிறார், நான் வடக்குக்காக அதை செய்ய போறேன், இதை செய்ய போறேன், பெரிய அபிவிருத்தியை கொண்டு வர போறேன் என்று சொல்லுகிறார். அவருடைய
13வது சீர்திருத்தத்தையும் அமுல்படுத்தப் போகிறேன் என்று சொல்கிறார்.
போகிறேன் என்று சொல்லுகிறார். அவருடைய ஒழுங்கமைப்பாளர்களும் சொல்லுகிறார்கள், சஜித் ஐயா பல தடவை இங்கே வந்திருக்கிறார், பல காரியங்களை செய்திருக்கிறார். எனக்கு ஒரு சின்ன ஒரு காரியம் நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இது மிக முக்கியமாக சொல்லணும்.
2019ஆம் ஆண்டு சஜித் ஐயாவுக்கு 100க்கு 80% வாக்கு வடக்கு மக்கள் போட்டார்கள். 3,12,000 வாக்கு, சும்மா இல்லை. 2020ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலையும் 13,000 போட்டார்கள். இவ்வளோ வாக்கெடுத்த இந்த சஜித் ஒரு வடக்குக்கு இவ்வளவாய் ஆதரவாய் நான் வடக்கு மக்களுக்காக நிற்கிறேன் என்று சொல்லுகிற இந்த சஜித்துக்கு ஒரு அரசியல் பட்டியல் ஒரு அமைச்சர் பதவியை கொடுத்திருக்கலாமே. நாங்கள் 8-10 பேர் நின்றமில்ல, கொடுத்திருக்கலாம். அவர் கொடுக்கவில்லை. 7 அரசியல் பட்டியல் அவருக்கு ஆசனம் கிடைத்தது.
தேசிய பட்டியல்
தேசிய பட்டியல் கொடுத்திருக்கலாம், அவர் கொடுக்கவில்லை. அப்ப சஜித்துடைய ஆதரவு உண்மையாகவே வடக்கு மக்களுக்கு இருக்கா? அல்லது வடக்கு மக்கள் இதை யோசிக்கணும். இப்பொழுது
இல்லை, நீங்கள் அந்த தேசிய பட்டியல் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்பதற்காகத்தானே நீங்கள் இப்போது ரணிலோடு இணைந்திருக்கிறீர்கள்.
எனக்கு கிடைக்கவில்லை என்று இல்லை, எனக்கு கிடைக்க வேணுங்கிறது அந்த ஒரு நோக்கமே கிடையாது. அவர் வடக்கு மக்களுக்கு நான் உதவி செய்கிறேன், நான் வடக்கு மக்களை குறித்து மிகவும் கரிசனம் உள்ளவராயிருக்கிறேன், அடிக்கடி வருகிறேன் என்று சொல்லுகிற இந்த சஜித்தும் அவருடைய கூட்டமும் அவர் கொடுத்திருக்கலாமே, யாருக்கென்றாலும் உத்தரவு கொடுத்திருக்கலாமே. அன்றைக்கு இருந்த ஒரு ஆர்கனைசர் கொடுத்திருக்கலாம், அல்லது இன்றைக்கு இருக்கிற ஒரு ஆர்கனைசர் கொடுத்திருக்கலாம். அதை செய்யாமல் இன்றைக்கும் அவர் மேடை பேச்சில் என்ன சொல்லுகிறார்? நான் பெரிய ஒரு அபிவிருத்தியை கொண்டு வரப்போகிறேன், நான் வடக்கின் மக்களுடைய துன்பங்கள் கஷ்டங்களை கண்டேன். நல்லா தான் இருக்கு, உண்மையாகவே அவருடைய பேச்சில் நல்லா தான் இருக்கு. அவருடைய செயல் எங்க? அதை நான் காணவில்லை.
இல்லை, Tamil மக்களுடைய மிக நீண்ட கால பிரச்சனையாக இருப்பதுதான் இந்த 13வது திருத்தத்தை அமுல்படுத்த வேண்டும் என்கிறது. அதை அவர் செய்வதற்கு ரெடியாகத்தானே இருக்கிறார்.
அதை செய்வதற்கு ரெடியா இருந்தால் முதல்ல அவர் வெல்லணுமே, வென்றதானே செய்யலாம். வெல்லுவதற்கு சந்தர்ப்பம் இருக்கா? நான் நினைக்கல. சஜித் ஐயா
நீங்கள் சஜித்தோடு இருக்கின்ற போது உங்களுக்கு யாழ் மாவட்டத்துக்கான கிறிஸ்தவ மத ஒருங்கிணைப்பாளர் ஒரு பதவி கிடைத்தது. அதன் மூலமாக ஏதாவது அந்த மக்களுக்கு செய்ய கிடைத்திருக்கிறதா உங்களுக்கு?
நல்ல ஒரு கேள்வி நீங்க கேட்டீங்கன்னு சொன்னால், சஜித் ஐயா எனக்கு கொடுத்த பதவி என்றால் கிறிஸ்தவ மத விவகார ஒழுங்கமைப்பாளர். இப்போ யாழ்ப்பாணத்தில் கிட்டத்தட்ட 25,000 கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள் யாழ் மாவட்டத்தில்.
25,000 யாழ் மாவட்டத்தில்
இவர்களும் சஜித்துக்கு தான் வாக்கு போட்டார்கள் என்று இவர், நான் திட்டமாக சொல்லுவேன், நான் அதில் இருந்ததுனாலே. அப்ப இவர் என்ன செய்தார்? எனக்கு இந்த பதவியை கொடுத்துட்டு இவர் எனக்கு என்ன செய்தார்? ஏதாவது கிறிஸ்தவ மக்களை குறித்து இவர் சிந்தித்தாரா, செயல்பட்டாரா, அல்லது ஏதாவது நமக்கு கொடுத்தாரா செய்ய சொல்லி? அவர் நான் நினைக்கிறேன் இப்படிப்பட்ட கிறிஸ்தவர்கள் இருப்பார்களாங்கிறது அவருக்கு ஒரு யோசனையா இருக்கலாம், சிந்தனையா இருக்கலாம், தெரியாமல் கூட இருக்கலாம்.
எதுவுமே செய்யவில்லை.
ஒரு காரியம் செய்யவில்லை. இதை குறித்து நான் உண்மை
ஆனால் வடக்கிலே பல பாடசாலைகளுக்கு சக்வல வேலை திட்டம் அப்படி என்றெல்லாம் வேலை திட்டங்கள் நடக்கிறது.
நீங்க சொல்றது வந்து பாடசாலை. ஆனா இப்ப இங்க கேட்ட கேள்வி வந்து கிறிஸ்தவர்களுக்கு ஏதாவது செய்தாரா? கிறிஸ்தவர்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கு வடக்குல. ஒரு பிரச்சனைக்காவது இவர் ஃபேஸ் பண்ணவும் இல்லை, குரல் கொடுக்கவும் இல்லை, நம்மளை குறித்து விசாரிக்கவும் இல்லை. அது மாத்திரமில்லை, சஜித்துடைய காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். முக்கியமாக நான் வெளிநாட்டில் இருக்கும் பொழுது சஜித் ஐயா எனக்கு டெலிஃபோன் பண்ணி ஜூன் 9ஆம் தேதி என்ற பிறந்த நாளைக்கு வாழ்த்துக்கள் சொன்னார். சந்தோஷம், நல்ல விஷயம், வாழ்த்துக்கள் சொன்னது. அந்த நேரத்தில் நான் இவருக்கு சொன்னேன், சார் நாங்கள் ஒரு போதகர் குழுவாக உங்களை சந்திக்க விரும்புகிறோம், ஒரு அப்பாயின்மெண்ட் ஒன்று தாங்க.
கேட்டது இப்போ ஜூன் மாதம், இன்றைக்கு செப்டம்பர் மாதம், இதுவரையும் அவர் அப்பாயின்மெண்ட் தரையும் இல்லை, அதை குறித்து அக்கறையும் இல்லை. இப்படிப்பட்ட தலைவர்களோடு நாங்கள் இப்படி பயணிப்பது என்ன நம்பிக்கை நமக்கு?
இல்லை, இப்படித்தான் அவர் இப்போது ஜனாதிபதி தேர்தலிலே கடும் பிஸியாக இருந்து கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும்போது சில நேரங்கள் மறந்திருக்கலாம் தானே.
ஜனாதிபதி தேர்தல் எப்ப அறிவித்தது? அதுக்கு முன்னே நாங்கள் கேட்டுட்டோமே. நான் ஜூன் மாதம் இலங்கைக்கு வந்துட்டேன். அந்த சந்தர்ப்பம் இவருடைய செக்ரட்டரிக்கு கால் பண்ணேன், அங்கே இருக்கிற அமைப்பாருக்கு கால் பண்ணேன். அதை குறித்து அவர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை. அப்படி என்றால் இவர் கிறிஸ்தவத்தை புறக்கணிக்கிறாரா அல்லது கவனம் இல்லாமல் இருக்கிறாரா எனக்கு தெரியாது. உண்மையாகவே யாழ்ப்பாணத்தில் இருக்கிற கிறிஸ்தவ மக்கள் இதை பார்த்து கொண்டிருப்பீர்கள்னா நீங்கள் சிந்தித்துத்தான் செயல்படணும். அதே போல் நான் ஒரு காரியத்தை சொல்ல பிறகு, நாங்கள் கடந்த 3ஆம் தேதி ரணில் ஐயாவை சந்தித்தோம். ஒரு போதகர் குழு, போதகர்மார் தங்களுடைய எல்லா பிரச்சனையும் சொன்னார்கள். அவர் சில காரியங்களுக்கு உடனே தீர்வு கொடுத்தார். அதை குறித்து நான் சந்தோஷம் அடைகிறேன். அப்படிப்பட்ட ஒரு தலைவருக்காக தான் நாங்கள் செயல்பட வேண்டும்ங்கிறது உறுதியாக நான் நிற்கிறேன்.
என்ன தீர்வு? ஒரு உதாரணமாக ஒன்று.
உதாரணமாக இப்போ நமக்கு இந்த செமட்ரி சவுக்கால பிரச்சனை இருந்தது. அப்போ அது நாங்கள் கதைக்குள்ள அவர் அதுக்குரிய ஏற்ற அரசாங்க ஊழியர்களோட கதைச்சு பேசி இதை செய்து கொடுங்கன்றார். இன்னும் அநேக காரியங்கள் நாங்கள் சொன்னோம். எல்லாத்தையும் அவர் கவனமாக கேட்டது மட்டுமில்லை, அவருக்கு அந்த விஷயங்கள் தெரியுது. ஆனால் சஜித்துக்கு நம்மளோட கிறிஸ்தவத்தை காரியத்தை குறித்து பேச என்ன அரசு, அதாவது அரசியல்வாதிகள் புரிஞ்சு கொள்ளணும். 10 லட்சம் கிறிஸ்தவர்கள் இந்த நாட்டில் இருக்கிறோம். 10 லட்சம் கிறிஸ்தவர்களும் ஒரு அரசியல்வாதிக்கு ஓட்டு போட தான் போறார்கள். அப்ப நம்மளை இவங்க சிந்திக்கணுமே, நாங்கள் வேறாக்கள் இல்லையே, நினைக்கலாமே, உதவி செய்யலாமே. அதை குறித்து உங்களுக்கு கவனத்தை செலுத்தணும். இப்போ அதுதான் என்னுடைய பெரிய ஒரு குறை அவர்கள்.
வடக்கில் இப்போது ரணிலால் வெற்றி பெற முடியுமாக இருக்குமா?
உண்மையாகவே தற்போது இருக்கிற சூழ்நிலைக்கு மக்களுடைய மனநிலைமை நிறைய மாற்றப்பட்டிருக்கிறது. தற்போது நான் என்ன சொல்லுகிறேன்னு சொன்னால், நமக்கு ஒரு கட்சி, ஒரு கட்சியின் தலைவருங்கிறது அல்ல. நாங்கள் இருளிலே விழுந்து சாப்பாடு இல்லாமல் கேஸ் இல்லாமல் விழுந்து போயிருக்கும் பொழுது ஒரு தனிநபராக வந்து நமக்காக உதவி செய்தவர், மக்களுக்காக, மக்களுக்கென்று. இப்பொழுது மக்கள் நினைக்கிறார்கள் இவருக்கு தான் வாக்கு கொடுக்கணும், ரணிலையா தான் மறுபடியும் இருக்கணும், அவரால் தான் இது முடியும், அன்றைக்கு முடியும், இன்றைக்கு முடியும், நாளைக்கு முடியுங்கிற அவர் செய்து காட்டியிருக்கிறார். அப்ப அவர் மக்கள் சொல்கிறார்கள், இல்லை இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் கொடுப்போம், மாற்றி கொண்டோமானால் மறுபடியும் ஒரு இருளும் காலம் வரலாம், மறுபடியும் ஒரு கேஸ் போலின் வரலாம், மறுபடியும் ஒரு பிரச்சனை வரலாம். அதனால நிச்சயமாகவே மக்களுடைய மனநிலைமை நிறைய மாற்றப்பட்டு கொண்டு வருகிறது. 100க்கு 80% ரணில் விக்ரமசிங்கருடைய அந்த வெற்றி நிச்சயம். Tamil மக்கள் எப்பொழுதும் ஞானமாய் சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள். அதே போல்
கடந்த தேர்தலில் சஜித்துக்கு 80 விதமான வாக்குகள் சென்றதென்று நீங்கள் தான் சொன்னீர்கள். ஆனால் இந்த முறை அந்த வாக்குகள் அப்படி ரணிலுக்கு செல்லும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
சஜித்துக்கு 80% வாக்கு கடந்த அந்த சந்தர்ப்பத்தில் போடும் பொழுது அடுத்த கட்சியில் யார் இருந்தார்கள்? கோட்டாபே ராஜபக்சே Tamil மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்களோ இல்லை, அப்ப நிச்சயமா சஜித்துக்கு போடுவார்கள். இந்த நேரம் ஒரு பிரச்சனையை சந்திச்சிருக்கிறோம் நாங்கள், அந்த பிரச்சனைக்கு பதிலை கொடுத்திருக்கிறார் ரணில் விக்ரமசிங்க. இந்த நேரம் சஜித் அந்த நேரம் எப்படி இருந்தார் என்று தெரியும் மக்களுக்கு. அப்ப நம்முடைய தலைவர் யார், நமக்காக உதவி செய்யக்கூடிய ஆள் யார்? ரணில் விக்ரமசிங்க தான். நிச்சயமாகவே அதே வாக்கு இவருக்கு வருங்கிறது அதிக நிச்சயம்.
ஆனால் வடக்கிலே பெரும்பான்மையான வாக்கு வங்கிகளை வைத்திருக்கின்ற இலங்கை தமிழரசு கட்சி தீர்மானத்தை அறிவித்திருக்கிறார்கள். சஜித்துக்கு ஆதரவாக அவர்கள் செல்லப்போவதாக சுமந்திரன் அறிவித்திருக்கிறார். அப்படி இருக்கின்ற போது இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
டிஎன்ஏங்கிறது ஒரு அரசியல் கட்சி, அவர்களுடைய தனிப்பட்ட கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுடைய கருத்து தான் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மக்களுடைய கருத்து அல்ல. அதே போல் அவர்கள் யாழ்ப்பாண மக்களுக்கு சொல்ல முடியாது சஜித்துக்கு நீங்கள் கண்டிப்பாக போடுங்கள் சொல்லக்கூடிய எந்த சந்தர்ப்பமும் இல்லை. ஜனநாயக நாட்டிலே மத சுதந்திரம், மொழி சுதந்திரம், அரசியல் சுதந்திரம் எல்லாம் இருக்கு. அதே போல் டிஎன்ஏ எடுத்திருக்கிற முடிவை நீங்க பார்த்தீங்கன்னா, சுமந்திரன் ஒரு காரியத்தை சொன்ன உடனே அடுத்த 3-4 மணித்தியாலத்தில் என்ன நடந்துச்சு? எல்லாம் பெரியவர் சொல்றார் நான் வரல இந்த கூட்டத்துக்கு, தலைவர் சொல்ற இவர் என்ன அறிவிக்கல, இது எல்லாரும் நாங்கள் சேர்ந்து எடுத்த முடிவல்ல, இதில் ஒரு பிழை இருக்கிறது, இதில் ஒரு சர்ச்சை இருக்கிறது. நான் நினைக்கிறேன் சுமந்திரன் ஒரு சிலர் அவரோட இருக்கிற ஆட்கள் சேர்ந்து எடுத்த ஒரு தனிப்பட்ட ஒரு முடிவோ தெரியாது, ஒரு சந்தேகம்.
இது அவருடைய சுயநலம் இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
சுயநலம் இருக்கலாம். ஏனென்றால் நான் இதை கொஞ்சம் நீங்கள் விவரமாக கதைக்கணும்னு சொன்னால், இந்த டிஎன்ஏ வந்து பாராளுமன்றத்தில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு சஜித்துடைய பலனையும் தெரியும், ரணிலுடைய பலனையும் தெரியும். இந்த நாட்டிலே பிரச்சனை வரும் பொழுது இந்த ரெண்டு தலைவர்கள் எப்படி செயல்பட்டார்கள் தெரியும். தெரிஞ்சும் இவர்கள் இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுப்பார்கள் சொன்னால், மறுபடி இந்த நாட்டில் ஒரு பிரச்சனை வந்தால் டிஎன்ஏ நிச்சயமாகவே இதுக்கு பதில் சொல்லிதான் ஆகணும். ஏன் நான் அப்படி சொல்லுகிறேன்னு சொன்னால், டிஎன்ஏ நல்ல முடிவு எடுக்க வேணும். அவர்கள் கவனிக்கிற அவருடைய அரசியல் ஞானத்திலே, அவருடைய அரசியல் அனுபவத்திலே நல்ல முடிவு எடுக்க வேணும்.
இது ஒரு பிழையான முடிவை அவர்கள் எடுத்து விட்டார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
நான் உண்மையாகவே நினைக்கிறேன் இது ஒரு பிழையான முடிவு தான். ஏனென்றால் அவர் சிந்திக்கலாம். இப்ப யாழ்ப்பாணத்தை பொறுத்த அளவில் டிஎன்ஏ சொல்றது எல்லாம் செய்வாங்கன்னு அங்கே இல்லை. ஏன்னா டிஎன்ஏ அங்கே பெருசாக ஒன்றும் செஞ்ச மாதிரி தெரியாது. நான் யாழ்ப்பாணத்தில் பல இடங்களுக்கு போயிருக்கிறேன். கூரை இல்லாத வீடு இருக்கு, டாய்லெட் வசதி இல்லாத வீடுகள், ரோட்டு இல்லாத கிராமங்கள், பல மக்கள் பல விதமாக கஷ்டப்படுகிறார்கள். அப்ப இந்த நேரம் இவர்கள் சரியா ஞானமா சிந்தித்து ஒரு நபருக்கோ ஒரு கட்சிக்கோ சார்பா இல்லாமல் பொது, இப்ப ரணில் ஐயா வந்து ஒரு பொது வேட்பாளர், சுயேட்சையில் நிற்கிறார். அப்போ ஒரு பொது நல்ல தீர்மானத்தை எடுத்திருக்கலாமே, அவர்கள் தவறுவிட்டார்கள்.
வடக்கு கிழக்கை பொறுத்த வரைக்கும் Tamil பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கி இருக்கிறார்கள். அவர்களும் ஓரளவு வாக்குகளை தங்கள் பக்கம் எடுக்கப் போகிறார்கள். அதே நேரம் தமிழரசு கட்சி பெரும்பான்மையாக வாக்குகளை வைத்திருக்கின்ற தமிழரசு கட்சிகள் கூட சஜித்துக்கு ஆதரவாக தங்களுடைய நிலைப்பாட்டை அறிவித்திருக்கிறார்கள். இப்போ இதுக்கிடையில் ரணிலுக்கான ஆதரவு என்பது எப்படி அந்த மக்கள் ரணிலுக்கு வாக்களிப்பார்கள், அவர்களுக்கான ஆதரவு எப்படி கொடுப்பார்கள்?
உண்மையாக இந்த விடயத்தில் நம்முடைய Tamil மக்களாக இருக்கட்டும், இலங்கை மக்களாக இருக்கட்டும், பொதுவாக சிந்திக்க வேண்டும். இது ஒரு வெற்றிக்குரிய காரியமாக ஒரு Tamil வேட்பாளரை வந்திருக்கிறார்கள். இந்த Tamil வேட்பாளர் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தை சில காரியங்களை சொல்லி Tamil மக்களுடைய சில காரியத்துக்காக நான் நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். அதில் எந்த மாற்றமும் இல்லை, நல்ல விஷயம். ஆனால் மக்கள் தான் தீர்மானிப்பார்கள், இவருக்கு என்னுடைய ஓட்டை போடுறதுனால எனக்கு என்ன நன்மை உண்டு, இவர் வெளில போகிறதும் இல்லை, ஜனாதிபதி ஆக போகிறதும் இல்லை, நமக்கு நன்மை நடக்க போகிறதும் இல்லை. அப்படியானால் நான் வெளில தோத்து போகிற மனிதனோட ஏன் நிற்பானே, நான் நிற்க வேணும் வெளில வெல்ற ஆளோட. அவரோடு
ஆனால் அவர் வெல்லும் சஜித் என்றால் அவருடைய கோஷங்கள் எல்லாம் சென்று கொண்டு
இருக்கட்டும். எல்லாரும் கோஷம் போடுறாங்க, சஜித் சொல்றார், சஜித் சொல்வார், அது மக்களுடைய ஒரு சிலருடைய விருப்பம், நினைவு, ஆசை. ஆனால் சஜித்தால் என்ன செய்ய முடியும்? சஜித்துக்கு ஒரு சந்தர்ப்பத்தை இந்த அரசாங்கம் கொடுத்தது, அரசாங்கத்தில் இருக்கிற அமைச்சர்மார் கொடுத்தார்கள், மக்கள் கொடுத்தார்கள். நாங்கள் கீழே நின்று எதிர்பார்த்து கொண்டிருந்தோம், இன்னைக்கு பின்னரும் சஜித்தையா தான் எடுக்க போறாருன்னு சொல்லி. என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சு? அன்று சந்தர்ப்பத்தை விட்டுட்டு இப்ப வந்து இவ்வளவு செலவு பண்ணி கத்தி குளறி எடுக்க தேவையாது. நல்ல ஒரு சந்தர்ப்பம் இல்ல. அன்று அவர் எடுத்திருந்தா இன்றைக்கு நாங்கள் சஜித்தோடு தான் நிற்போம். இன்றைக்கு நாங்கள் ரணிலுக்கு உதவி செஞ்சிருக்க மாட்டோம், சஜித்தோடு கண்டிப்பாக இருப்போம். எடுக்கல. அப்ப நமக்கு தெரியுது இவர் ஒரு பலவீனமான ஒரு தலைவர், இவர் தலைமைத்துவத்துக்கு ஒரு பலனை கொடுத்து மக்களுக்காக நிற்கக்கூடிய ஒரு ஆள் இல்லை. பேச்சு நல்லா தான் இருக்கு, நல்லா பேசுகிறார்கள், செயலை காணலை.
அவர் பயந்து விட்டார் அந்த பதவியை எடுக்கிறதுக்கு.
சூழ்நிலையை கண்டு பயந்திருக்கலாம். அதே போல் அவருக்கு கட்ஸ், அவருக்கு ஒரு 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 தலைவருங்கிற ஒரு இது இல்லை, என்னால் முடியும். இப்போ ஐயா என்ன சொன்னார்? முடியும், மற்ற புழுவாங்க என்னால் முடியும். அந்த வேர்டு அவருக்கு தெரியல போல, அதான் பிரச்சனை. தெரிஞ்சிருந்தால் நிச்சயமா சஜித் எடுத்துறார். அதோட சஜித்தோட இருந்த சில கூட்டங்களும் அவரை பயமுறுத்தி விட்டார்கள். இதில் கை வச்சா எல்லாம் பிரச்சனையாக போயிடும். ஆனால் நான் மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்றேன்னு சொன்னால், நல்ல ஒரு தலைவனுடைய அழகு, பிரச்சனைகள், துன்பங்கள், வேதனைகள், தன்னுடைய நாட்டு மக்கள் கஷ்டப்படும் பொழுது நிற்கிறவன் தான் தலைவன். அவன் தான் களத்தில் தொடர்ந்து இருக்கணும்.
கொள்கைகள் எல்லாம் இந்த நேரத்திலே எடுபடும்
கொள்கை, கட்சி, பிரச்சனைகள், ஸோ என்னத்துக்கு இப்போ எல்லாம் இப்போ இவர் அங்கே மேலிண்டு கதைக்கிறார், இவங்க கதைக்கிறார். இப்போ அது இப்போ இவர் இப்போ சஜித்துடைய பேச்சில் நமக்கு எந்த விதமான என்ன சொல்றது ஒரு நம்பிக்கை இல்லை. அடே உனக்கு கொடுத்த சந்தர்ப்பத்தை விட்டுட்டு இப்போ என்னையா பேசுற, இப்படி தான் கேட்கணும்.
இல்லை. ஆனால் முஸ்லீம் காங்கிரஸாக இருந்த சிறுபான்மை கட்சிகள், முஸ்லீம் காங்கிரஸ் அந்த மாதிரி கட்சிகள் நிறைய அவருக்கு ஆதரவான நிலைப்பாட்டு தான் இருக்கிறார்கள்.
முஸ்லீம் காங்கிரஸ் பொறுத்தளவில் அவர்களையும் மாறி மாறி காரியங்களை செய்வார், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். நாம் யாருக்கும் குற்றம் சொல்லிடாது, அவர்களுடைய சுதந்திரம். ஒரு தலைவன் ஒரு கட்சியோடு போய் சேர்ந்ததுனால மக்கள் போய் சேருவார்கள் அல்ல. கீழே இருக்கிற மக்கள் சூழ்நிலையை அனுபவித்து பார்க்கிற விதம் வேற, ஒரு தலைவன் பார்க்கிறது வேற. இப்போ கீழே இருக்கிற மக்கள் தான் முடிவு செய்ய வேணும், தலைவன் அல்ல. ஆனால் தலைவன் சொல்லலாம் இவருக்கு போடுங்கள் செய்யுங்கள், பட் மக்கள் முடிவு செய்வார்கள் நமக்கு யாரப்பா தலைவனாக இருக்க வேணும். அதனால ரணில் ஐயாவுடைய வெற்றி நிச்சயம்.
நிச்சயமாக கூறுகிறீர்கள் அவர் வெல்லுவார் என்று.
கண்டிப்பாக 100க்கு 100% நமக்கு நம்பிக்கை உண்டு, கண்டிப்பாக வெல்வார். அதில் எந்த சந்தேகமே கிடையாது, சந்தேகப்பட அவசியம் இல்லை.
நன்றி. எங்களோடு இணைந்து பல விடயங்களை இந்த நிகழ்ச்சியில் எங்களுக்காக வழங்கியமைக்கு. தொடர்ந்தும் அடுத்த வானத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம்.